செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் குரல் கேட்போம் குறைகளை களைவோம் என்ற தலைப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ். எஸ். பாலாஜி பல்வேறு கிராமங்களுக்கு நேரடியாக சென்று பொதுமக்களின் தேவைகளை கேட்டறிந்தார். அப்போது அருங்குன்றம் ஊராட்சி மற்றும் திருநிலை ஊராட்சி பகுதிகளில் உள்ள மாணவ மாணவியர் பள்ளி கல்லூரி சென்று திரும்ப வீடு வருவதற்கு மாலை நேரத்தில் போதிய பேருந்து வசதி இல்லாததால் 1.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடந்தே செல்லும் சூழல் ஏற்பட்டுள்ளதாக கூறி அருங்குன்றம் ஊராட்சி மன்ற தலைவர் ஆறுமுகம் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். எஸ். பாலாஜியிடம் கோரிக்கை மனு அளித்தனர். அதன் எதிரொலியாக பள்ளி மாணவ மாணவியரின் வசதிக்காக மாலை நேரத்தில் திருக்கழுக்குன்றத்திலிருந்து ஒரகடம் வரை செல்லும் பேருந்து திருநிலை அருங்குன்றம் வழியாக மானாமதி சென்று திருப்போரூர் சென்றடைய போக்குவரத்து துறை முடிவு செய்தது. அதனைத் தொடர்ந்து புதிய வழித்தட பேருந்து துவக்க விழா அருங்குன்றம் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பரசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். எஸ். பாலாஜி கலந்து கொண்டு கொடியசைத்து பேருந்தை துவக்கி வைத்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதனால் மகிழ்ச்சியடைந்த பள்ளி மாணவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். எஸ். பாலாஜிக்கு சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் திருநிலை ஊராட்சி மன்ற தலைவர் நாகம்மாள் துரைசாமி, சிறுதாவூர் ஊராட்சி மன்ற தலைவர் வேதா அருள், போக்குவரத்து துறை மண்டல மேலாளர் தியாகராஜன், கிளை மேலாளர் சீனிவாசன் மற்றும் பொதுமக்கள், விசிக கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அருகே பாம்பன் பகுதியிலிருந்து கடந்த 3 நாட்களுக்கு முன்பு மீன்பிடிக்க சென்ற 25 மீனவர்கள் 4 நாட்டு படகுகளை இலங்கை கடற்படை பிடித்து சென்றனர். இதை கண்டித்து பாம்பன் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் நாளை சாலை மறியல் மற்றும் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்துள்ளனர். இந்நிலையில் இலங்கை அரசை கண்டித்து நேற்று பாம்பன் மீனவர்கள் கடலில் நங்கூரமிட்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தங்களது நாட்டு படகுகளில் கருப்பு கொடி கட்டி தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். அதன் தொடர்ச்சியாக இன்றும் தங்களது நாட்டு படகுகளில் கருப்பு கொடி கட்டி தங்களது எதிர்ப்பை காட்டி வருகின்றனர். இதன் காரணமாக இன்று மீனவர்கள் கூட்டம் நடைபெறவுள்ளது. இக்கூட்டத்தில் திட்டமிட்டது போல் நாளை ரயில் மறியல் போராட்டம் நடத்தலாமா அல்லது ரத்து செய்யலாமா என மீனவர்கள் தீர்மானிக்க உள்ளனர். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அருகே இடும்பவனம் தெற்கு காடு சாலை பகுதியிலிருந்து செங்காங்காடு செல்லக்கூடிய இணைப்பு பாலம் கடந்த 2014ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. தற்போது இந்த பாலம் சேதமடைந்து குண்டும் குழியுமாக இருப்பதோடு பாலத்தின் சிமெண்ட் கரைகள் பெயர்ந்து இரும்பு கம்பிகள் மேலே தெரிகிறது.
இதனால் இரவு நேரங்களில் இந்த பாலத்தின் வழியாக செல்லக்கூடிய இருசக்கர வாகனங்கள் கம்பியில் சிக்கி கீழே விழுந்து விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளது. எனவே உயிர் சேதம் ஏதும் நிகழ்வதற்கு முன் இந்த பாலத்தை சரி செய்து தர வேண்டும் என்று வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேபோல் அருகில் செல்லக்கூடிய சாலை சேதமடைந்துள்ளது, அதனையும் சரி செய்து தர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இது திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை வட்டம் தில்லைவிளாகம் ஊராட்சியை சேர்ந்த ரோடு இது. தில்லைவிளாகம் விட்டு தில்லைவிளாகம் தெற்காடு விட்டு செங்காங்காடு செல்கிற சாலை அது. இந்த பாலம் போட்டு 10 வருஷம் ஆகுது. இந்த 10 வருஷத்தில் போட்ட 3வது வருஷமே பாலம் டேமேஜ் ஆகி அதை பாருங்கள், பள்ளி குழந்தைகள் வேனு மினி பஸ்ஸு எல்லாம் போயிட்டுருக்கப்ப இந்த பாலம் ரொம்ப டேமேஜாக இருக்குது. எந்த நேரத்தில் இடிஞ்சு விழுவும் என்னங்கிறது சரியாக தெரியலை. இதை வந்து இந்த துறையை சார்ந்தவங்க தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு கவர்மெண்ட்டை கேட்டுக்கிறோம்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே திருவையாறு தாலுகா வடக்கு வீதி ராஜா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்டன். எம்டெக் ஆட்டோமொபைல் பட்டதாரியான இவர் சிறு வயதில் இருந்தே ஆட்டோமொபைல் மீது இருந்த மிகுந்த ஆர்வம் காரணமாக விடுமுறை தினத்தில் வீட்டில் இருந்த இருசக்கர வாகனத்தை தனது எண்ணத்திற்கு ஏற்ப மாற்றி வடிவமைத்துள்ளார். பின்னர் கல்லூரி படிப்பு முடிந்ததும் வீட்டிலிருந்த பழைய அம்பாசிடர் காரை நவீன மாடலாக மாற்ற நினைத்தார். அதன்படி LED light, remote disc brake, power steering, power window, sunroof, alloy wheel, seat, board, shift Benz உட்பட கார்களின் 16 வகையான உதிரி பாகங்களை ஒன்றிணைத்து 2007 மாடல் அம்பாசிடர் காரை நவீன மாடலாக வடிவமைத்து அசத்தியுள்ளார். 2007 மாடல் அம்பாசிடர் காரை மாற்றியமைத்த இவருக்கு பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே தாயில்பட்டியில் பட்டாசு மற்றும் தீப்பெட்டி தனி வட்டாட்சியர் திருப்பதி தலைமையிலான குழு சட்டவிரோத பட்டாசு தயாரிப்பு குறித்த ஆய்வுப் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சிவகாசி காமக் நகரை சேர்ந்த மகேந்திரன் என்பவருக்கு சொந்தமான பட்டாசு மூலப்பொருள் தயாரிப்பு குடோனில் உச்சநீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்ட பட்டாசு தயாரிக்க பயன்படும் பேரியம் நைட்ரேட் ரசாயன மூலப்பொருள் பதுக்கி வைக்கப்பட்டது தெரியவந்தது. இதையடுத்து 455 மூட்டைகளில் இருந்த 22 டன் பேரியம் நைட்ரேட் ரசாயன மூலப்பொருட்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். மேலும் மூலப்பொருட்களை சட்டவிரோதமாக பதுக்கி வைத்த குடோன் உரிமையாளர் மகேந்திரன் மீது வழக்கு பதிவு செய்து வெம்பக்கோட்டை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சிவகங்கையில் வாரந்தோறும் புதன்கிழமை நடைபெறும் சந்தையில் பட்டாணியில் பச்சை சாயம் பூசி விற்பனை செய்யப்படுவதாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு புகார் வந்தது. அதன் பேரில் சிவகங்கை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சரவணகுமார் தலைமையில் நகராட்சி பணியாளர்கள் வாரசந்தை காய்கறி மார்க்கெட்டில் திடீர் ஆய்வு செய்தனர். அப்போது விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த பச்சை பட்டாணியை சோதனை செய்ததில் பச்சை சாயம் பூசப்பட்டது தெரியவந்தது. இதனையடுத்து பிரேமலதா, அழகுலட்சுமி, மணிகண்டன் உள்ளிட்ட 3 பேருக்கு தலா 1000 ரூபாய் அபராதம் விதித்து அவர்களிடமிருந்து சுமார் 40 கிலோ பட்டாணியை பறிமுதல் செய்தனர். மேலும் இதுபோன்ற குற்றம் கண்டறியப்பட்டால் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அலுவலர்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.
பட்டாணியை வந்து இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, வாங்குறாங்க. மொத்தத்தில் வாங்கி அவங்க மொதல் நாள் நைட்டு வந்து கெமிக்கல், அதாவது தடை செய்யப்பட்ட அந்த கலரை வந்து கெமிக்கலை வந்து அந்த கெமிக்கலை ஆட் பண்ணி ஊற வச்சுட்டு காலையில் வாரச்சந்தையில் கொண்டாந்து விற்கிறாங்க. இது வந்து நாங்கள் தொடர்ந்து வந்து எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவங்க தெரியாமல் கொண்டாந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இன்றைக்கி வந்து அதனுடைய இதை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா கேன்சர் வந்து போன்ற வியாதிகள் வந்து விரைவில் வந்துடும். அது மாதிரி கண் பார்வை இழப்புலாம் வந்து விரைவில் வந்துடும்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் கடந்த மாதம் 27ஆம் தேதி பட்டப்பகலில் மக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதியில் நின்று கொண்டிருந்த சீர்காழி ஐயனார் கோவில் தெருவை சேர்ந்த மதன்குமார், அவரது சகோதரர்கள் சுரேஷ், மணிகண்டன் ஆகியோரை 7 பேர் கொண்ட கும்பல் வெட்டிவிட்டு தப்பி சென்றது. இதுகுறித்த புகாரின் பேரில் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்த சீர்காழி போலீசார் பூரணச்சந்திரன், விக்னேஷ், வினோத்குமார், குற்றாலீஸ்வரன், அருண்குமார், செந்தில்குமார் ஆகிய 6 பேரை கைது செய்தனர். இந்நிலையில் இந்த கொலை முயற்சி சம்பவம் போலீசாரின் மெத்தன போக்கால் நடைபெற்றதாக வந்த புகாரின் அடிப்படையில் விசாரணை நடத்திய மாவட்ட SP Meena Sirkazhi காவல் ஆய்வாளர் சிவக்குமாரை ஆயுதப்படைக்கும் உதவி ஆய்வாளர்கள் அசோக்குமார், சீனிவாசன், சதீஷ்குமார், ராஜாஜி, ஏட்டு குலோத்துங்கன், காவலர் அகஸ்டின் உள்ளிட்ட 7 பேரை அதிரடி இடமாற்றம் செய்து உத்தரவிட்டுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் நகர் பகுதி முழுவதும் விற்பனை செய்யப்படும் பானிபூரி கடைகள் முறையான ஆவணங்கள் இன்றி கடைகள் அமைக்கப்பட்டுள்ளதோடு விற்பனை செய்யப்படும் பானிபூரிகள் தரமற்ற முறையில் இருப்பதாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு தொடர்ந்து புகார்கள் வந்தது. இதனையடுத்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திடீரென ராமேஸ்வரம் நகர் பகுதி முழுவதும் சாலை ஓரத்தில் அமைக்கப்பட்டிருந்த பானிபூரி கடைகளை ஆய்வு செய்தனர். இதில் முறையான ஆவணங்கள் இன்றி அமைக்கப்பட்டிருந்த கடைகளை அப்புறப்படுத்தியதுடன் தரமற்ற முறையில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த பானிபூரி மற்றும் பானிபூரியில் கலந்து உண்ணக்கூடிய ரசம் உள்ளிட்டவற்றை அழித்தனர். மேலும் இதுபோன்ற செயலில் தொடர்ந்து ஈடுபட்டால் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கப்படும் என அதிகாரிகள் எச்சரித்து சென்றனர். திருச்சி மாவட்டம் இனாம் சமயபுரம் பகுதியில் நேற்று முன்தினம் டிரான்ஸ்பார்மர் வெடித்ததாகவும் தற்போது வரை சரி செய்யப்படாததால் அப்பகுதி முழுவதும் 2 நாட்களாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது என்று கூறி திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சமயபுரம் சுங்கசாவடி முன்பு 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலையில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் நீண்ட வரிசையில் அணிவகுத்து நின்றதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த லால்குடி காவல் துணை கண்காணிப்பாளர் ரகுபதி ராஜா மற்றும் சமயபுரம் போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து அனைவரும் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். திருவள்ளூர் சுற்றுவட்டார பகுதிகளான ஊத்துக்கோட்டை, பென்னாலூர்பேட்டை, சீத்தாஞ்சேரி, பூண்டிவெங்கல், தாமரைப்பாக்கம், வேப்பம்பட்டு, செவ்வாய்ப்பேட்டை, புட்லூர், வெள்ளவேடு, திருமழிசை, மணவாள நகர், பேரம்பாக்கம், கடம்பத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக சூறைக்காற்றுடன் கூடிய பலத்த மழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
தமிழ்நாட்டில் உள்ள தூய்மை பணியாளர்களுக்கு நியாயம் கோரி அம்பத்தூரில் உழைப்போர் உரிமை இயக்க மாநில தலைவர் வழக்கறிஞர் பாரதி ஜூலை 1ஆம் தேதி முதல் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். இப்போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அவ்வியக்கத்தின் மாவட்ட செயலாளர் வீரசெல்வன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு அரசாணை எண் 62 படி மாநகராட்சி பணியாளர்களுக்கு 753 ரூபாய், நகராட்சி பணியாளர்களுக்கு 638 ரூபாய், பேரூராட்சி பணியாளர்களுக்கு 561 ரூபாய், ஊராட்சி பணியாளர்களுக்கு 484 ரூபாய் மற்றும் ஊராட்சி தூய்மை காவலர்களுக்கு 242 ரூபாய் ஏப்ரல் மாதம் முதல் வழங்க வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், மக்கள் தொகைக்கு ஏற்ப கூடுதல் பணியிடங்களை உருவாக்கி நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. தேனி மாவட்டம் வருஷநாடு மற்றும் தர்மராஜபுரம் பகுதியிலிருந்து மினி வேனில் அருண்பாண்டியன் என்பவர் மயிலாடும்பாறை பகுதியில் உள்ள GRV தனியார் பள்ளிக்கு 10க்கும் மேற்பட்ட மாணவர்களை அழைத்து சென்று கொண்டிருந்துள்ளார். அப்போது தர்மராஜபுரம் புத்துக்கோவில் அருகே மினி வேனின் முன்பக்க டயர் வெடித்து வலதுபுறம் இருந்த மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் வேனில் இருந்த 10ஆம் வகுப்பு மாணவர்கள் அகஸ்தியா, மௌனியா, அஸ்வின் மற்றும் ஓட்டுநர் அருண்பாண்டியன் ஆகியோர் படுகாயமடைந்தனர். பின்னர் காயமடைந்தவர்களை அருகில் இருந்தவர்கள் மீட்டு தேனி அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்தனர். பின்னர் இவ்விபத்து குறித்து மயிலாடும்பாறை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம், இந்திய தண்டனை சட்டம் ஆகியவற்றின் பெயர்களை சமஸ்கிருத மொழியிலும் இந்தி மொழியிலும் மாற்றம் செய்த மக்கள் விரோத ஒன்றிய அரசை கண்டித்து நீலகிரி மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் உதகை மார்க்கெட் தபால் நிலையம் முன்பு 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள 3 குற்றவியல் சட்டங்களையும் ரத்து செய்ய வேண்டும் என்றும் சட்ட ஆணையம் மற்றும் வழக்கறிஞர்கள் உள்ளிட்டோரை கலந்து ஆலோசனை செய்த பிறகு திருத்தங்களை திருத்தி சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். சர்வதேச நெகிழி ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டத்தில் தனியார் கல்லூரி மாணவர்கள் நெகிழி ஒழிப்பு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு விழிப்புணர்வு பேரணி சென்றனர். மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜ்குமார் கொடியசைத்து துவங்கி வைத்த இப்பேரணியில் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து காமராஜர் சிலை வரை ஊர்வலமாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் திருவள்ளூர் மாசு கட்டுப்பாட்டு அலுவலர் ரவிச்சந்திரன், உதவி பொறியாளர்கள் அருண்குமார், கயல்விழி சபரிநாதன், ஸ்ரீலேகா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருவாலங்காடு ஊராட்சி கீழத்தெருவில் வசித்து வருபவர் நவீன். இவர் திருவாவடுதுறை கடைவீதியில் உரம் மற்றும் பூச்சி மருந்து கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் கடந்த 1ஆம் தேதி இரவு 10 பேர் கொண்ட நபர்கள் கடையில் உள்ள நவீனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து நடு ரோட்டிற்கு நவீனை இழுத்து வந்து நாற்காலி உள்ளிட்டவற்றை கொண்டு சரமாரியாக தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த நவீன் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
இச்சம்பவம் தொடர்பாக குத்தாலம் காவல் நிலையத்தில் நவீன் கொடுத்த புகாரின் பேரில் 3 நபர்களை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அப்பகுதியைச் சேர்ந்த 18 வயது சிறுவன் விக்னேஷ் என்பவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெற்றோர் திட்டியதால் பூச்சி மருந்து குடித்து தற்கொலைக்கு முயன்று பின்னர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த நிலையில் சிறுவனின் உறவினர்கள் ஒன்றிணைந்து நவீனின் கடையில்தான் மருந்து வாங்கி குடித்து சிறுவன் இறந்ததாக கூறி அவரை கடுமையாக தாக்கியது தெரியவந்தது. மேலும் இச்சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு அருகே வளையமாதேவி கிராமத்தில் உள்ள அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் ஏராளமான மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்நிலையில் இங்கு படித்து வந்த இருதரப்பு மாணவர்களுக்குள் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் பள்ளி வளாகத்திற்கு தொடர்பில்லாத சிலர் பள்ளி வளாகத்திற்குள் புகுந்து ஒரு தரப்பு மாணவர் ஒருவரை தாக்கியுள்ளனர். இதுகுறித்து பள்ளி நிர்வாகத்திற்கு தெரிந்தும் பல மணி நேரமாக மௌனம் காத்துவிட்டு நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி பாதிக்கப்பட்ட மாணவரின் தரப்பினர் கிராம மக்கள் பள்ளி வளாகத்திற்குள் சென்று பள்ளியை முற்றுகையிட்டனர். அப்போதும் பள்ளி நிர்வாகம் எந்தவிதமான பதிலையும் கூறாமலும் நடவடிக்கை எடுக்காமலும் அமைதியாக இருந்ததால் பாதிக்கப்பட்ட தரப்பினர் புவனகிரி விருதாச்சலம் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். மேலும் பள்ளி நிர்வாகம் ஒரு தரப்பினருக்கு மட்டுமே ஆதரவாக செயல்படுவது நீண்ட காலமாகவே இருந்து வருவதாக குற்றம் சாட்டி போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். சர்வதேச நெகிழி ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு மயிலாடுதுறையில் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் மண்ணையும் நீரையும் மாசுபடுத்தும் நெகிழி பைகளை ஒழிக்கும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மாசு கட்டுப்பாடு வாரிய பொறியாளர் தமிழொலி தலைமையில் நடைபெற்ற இப்பேரணியில் மயிலாடுதுறை மாவட்ட கூடுதல் ஆட்சியர் ஷபீர் ஆலம் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு நெகிழிப்பை பற்றிய பாதிப்புகள் குறித்தும் மஞ்சள் பையையும் துணி பையையும் பயன்படுத்த வேண்டும் என்று அறிவுரை வழங்கியதோடு பேரணியை தொடங்கி வைத்தார். புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள நகராட்சி பூங்காவில் தொடங்கிய பேரணியில் தியாகி ஜி நாராயணசாமி நகராட்சி மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பொது இடங்களில் பிளாஸ்டிக் கழிவுகளை கொட்டாதீர், மக்கும் குப்பை மக்கா குப்பை என்று பிரித்து தூய்மை பணியாளரிடம் ஒப்படையுங்கள் உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு முக்கிய வீதிகள் வழியாக பேரணியாக சென்றனர். மேலும் பொதுமக்களுக்கும் கடைவீதியிலும் மஞ்சள் பை மற்றும் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டன. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே கீழடி கிராமத்தைச் சேர்ந்தவர் பாலமுருகன். இவர் கடந்த 2000 ஆண்டு அதே பகுதியைச் சேர்ந்த 16 வயது சிறுமியை ஆசை வார்த்தை கூறி பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இதுகுறித்து சிறுமியின் தாயார் கொடுத்த புகாரின் பேரில் திருபுவனம் போலீசார் பாலமுருகன் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். பின்னர் இந்த வழக்கின் விசாரணை சிவகங்கை மாவட்ட விரைவு மகளிர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி கோகுல் முருகன் பாலமுருகனை குற்றவாளி என அறிவித்து 7 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 1000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை மஸ்தான் தெருவை சேர்ந்தவர் தொழிலதிபர் நாகப்பன். இவரது மனைவி கல்யாணி. இந்நிலையில் கல்யாணி வீட்டில் தனியாக இருந்த நிலையில் உள்ளே சென்ற மர்ம நபர்கள் கல்யாணி அணிந்திருந்த 17 சவரன் தங்க நகை, 1 சவரன் வைரத்தோடு மற்றும் வீட்டில் இருந்த 30,000 ரூபாய் பணம் ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்ற நிலையில் கல்யாணி வீட்டின் அடுப்படியில் மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மணப்பாறை காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் சம்பவ இடத்தை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு தடயவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்கள் சேகரிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மணப்பாறை காவல்துறையினர் கல்யாணியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மணப்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து போலீசார் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை வைத்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். தமிழகம் முழுவதும் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களை நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோட்டாட்சியர் அலுவலகம் அருகில் இயக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஜானகிராமன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் உயர்நீதிமன்ற உத்தரவின்படி தமிழ்நாடு முழுவதும் நீண்ட காலமாக பணிபுரியும் தூய்மை பணியாளர்களை தமிழக அரசு உடனடியாக நிரந்தரம் செய்ய வேண்டும், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி மற்றும் ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு ஊதியத்தை உயர்த்தி தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து உழைப்போர் உரிமை இயக்கத்தின் பிரதிநிதிகள் சாராட்சியர் சங்கீத் பல்வந்த் வாகேவை சந்தித்து தூய்மை பணியாளர்கள் கோரிக்கை குறித்த மனுவை அளித்தனர்.